பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக, இந்த வருடத்தின் 5வது மாதத்திற்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கடந்த 4 மாதங்களும் ஆண்டவர் கிருபையாய் நம்மை பாதுகாத்து தம்முடைய செட்டைகளின் கீழே மறைத்து வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2வது வசனம். ஏசாயா 12:2. இதோ தேவனே என் இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு இரட்சிப்புமானவர். இந்த காலை வேளையில இந்த மே மாதத்தில் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்தம், என் இரட்சிப்பு அவர் மாத்திரம், நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் கீதமுமானவர். இந்த மே மாதம் முழுவதும் 31 நாட்களும் ஆண்டவரே நமக்கு இரட்சிப்பாயிருந்து நம்மை பாதுகாத்து நம்மை பலப்படுத்துவார். மாத்திரமல்ல, நாம் பயப்படாமல் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்து அவரே என்னுடைய பலன், அவரே என்னுடைய கீதம் என்று சொல்லி எப்பொழுதும் அவரை நாம் மகிமைப்படுத்தி கொண்டே இருப்போம். இந்த மாதம் அதைத்தான் நாம் செய்ய போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவது இல்லை. அவரே என்னுடைய கன்மலை, அவரே என்னுடைய இரட்சிப்பு என்று சொல்லி, அவரே என்னுடைய உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லி இந்த காலை வேளையில ஆண்டவரை நன்றியோடு கூட நாம் ஸ்தோத்தரிப்போம். அவர் நாம் பயப்படாமல் அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது எல்லா தீங்குக்கு விலக்கி நம்மை பாதுகாத்து கொள்ளுவார். பயப்படாமல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கும் பொழுது அடுத்த நாள் அவனை சிறை சேதம் பண்ண வேண்டும் என்ற சட்டம் இருக்கிற அந்த நேரத்தில் பேதுரு 2, 3, 4 போர் சேவகர்கள் மத்தியிலே அவன் நித்திரையாய் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். எதை குறித்து அவன் பயப்படவில்லை, பதற்றப்படவில்லை. அந்த நடுராத்திரி வேளையிலே தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து விடுவித்து அவனை நகரத்திற்கு வெளியே கொண்டு வந்தார். அந்த ராத்திரி வேளையிலே அவனுக்கு எது நடந்தது என்று தெரியாது. சொப்பனம் காண்கிறது போல வெளியே வந்தான். ஆகவே தான் இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நாம் பயப்படாமல் அவருடைய செட்டைகளின் கீழே பாதுகாக்கப்படுகிறோம். அடுத்த நாள் அவனுக்கு சிரச்சேதம் பண்ணுகிறார்கள், தண்டனை கொடுக்க போகிறார்கள் என்பதை குறித்து அவன் பயப்படவே இல்லை. அவன் ஆண்டவர் மேல் நம்பிக்கையாயிருந்தான். அவருடைய செட்டைகளின் நிழலிலே மறைக்கப்பட்டிருந்தான். ஆகவே அவன் எதை குறித்தும் பதறாமல் பயப்படாமல் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். தேவனுடைய தூதன் அவனை தட்டி எழுப்பி அவனை விடுவித்தார் என்று வேதத்திலே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த காலை வேளையிலும் கூட நான் பயப்படாமல் நம்பிக்கையாக இருப்பேன். கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. மரணத்தை குறித்து பயப்பட வேண்டிய அவசியமில்லை. வியாதியை குறித்து பயப்பட வேண்டிய அவசியமில்லை. சத்துருவை குறித்து பயப்பட வேண்டிய அவசியமில்லை. கர்த்தர் நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆகவே எதை குறித்தும் பயப்படாதபடி இந்த 5வது மாதத்தில் கர்த்தர் என்னை நடத்துவார், நான் பயப்படாமல் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லி முழு மனதோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார். சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாய், கர்த்தர் மேல் நான் நம்பிக்கையாக இருப்பேன். பெரிய யுத்தம் எழும்பினாலும் பயப்பட மாட்டேன் என்று சொல்லி நாம் ஆண்டவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது அந்த யுத்தத்தை கர்த்தர் நமக்காக செய்வார். நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 138ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஒரு பெரிய கோலியாத் தாவீதுக்கு முன்பாக நிற்கும் பொழுது அவன் பார்த்து பயப்படவே இல்லை. அவனை பார்த்து அவன் பயப்படவே இல்லை. இன்றைக்கு ஆண்டவர் உன்னை கையிலே ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி விசுவாசத்தோடு கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைத்து கவனிலே கல்லை வைத்து வீசினான். சரியாக அவனுடைய நெற்றியிலே பட்டு கோலியாத் கீழே சாய்ந்தான். இந்த காலை வேளையிலே நமக்கு விரோதமாக எவ்வளவு பெரிய கோலியாத்துக்கள் எழும்பினாலும், எவ்வளவு பெரிய யுத்தம் எழும்பினாலும் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், நான் உம்மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன் ஆண்டவரே. நான் கூப்பிட்ட நாளில் எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். யாத்ராகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், இந்த மே மாதத்தில் ஆண்டவர் என் பலன், அவர்தான் என்னுடைய கீதம் என்று சொல்லி அவரை நாம் பாடி துதிக்க ஆரம்பிக்க வேண்டும். அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவரை துதிக்கும்படியாக நம்முடைய இருதயத்தின் வாசஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி அவர் வாசல்களில் துதியோடு பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்ன வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய இருதயத்தின் வாசலை துதியினால் நிரப்பும் பொழுது எதுவும் நம்முடைய இருதயத்துக்குள் வர முடியாது. எந்த பயமோ திகிலோ வர முடியாது. அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன். ஆண்டவரை நான் உயர்த்தி கொண்டே இருப்பேன். ஆண்டவரை நான் உயர்த்த உயர்த்த அவர் எனக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருந்து என்னை பாதுகாப்பார். ஆகவே தான் இந்த காலை வேளையில அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். இந்த 5வது மாதம் முழுவதும் எந்த பயமோ திகிலோ நம்மை அணுகாதபடிக்கு ஆண்டவரை நாம் பாடி துதி, அவர் என் இரட்சணிய கன்மலை, அவர் என்னுடைய கேடகம், அவர் என்னுடைய அடைக்கலம், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று நம்பிக்கையோடு முன்னேறி செல்வோம். இந்த மாதம் முழுவதும் 31 நாட்களும் அவரே நமக்கு அடைக்கலமாயிருந்து நாம் பயப்படாமல் அவர் மேல் நம்பிக்கையாயிருந்து எல்லா தீங்குக்கு விலக்கி பாதுகாக்கப்படுவோம். அந்த உறுதியோடு இந்த மாதத்துக்குள் பிரவேசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையானீர் கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காக இந்த ஐந்தாவது மாதத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் என் ரட்சிப்பாயிருக்கிறபடியினால், அவர் என் நம்பிக்கையாக இருக்கிறபடியினாலே நான் ஒருபோதும் பயப்பட மாட்டேன் என்று சொல்லி ஒவ்வொருவரும் முன்னேறி செல்ல இந்த மாதத்தின் 31 நாட்களும் ஆண்டவர் கூட இருக்கிறீர் என்கிற அந்த விசுவாசத்தோடு முன்னேறி செல்ல உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.